இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் மகளா இது? அழகில் சினிமா நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கும் ஜஸ்வந்தியின் கியூட் போட்டோஸ். இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமாரின் இளைய மகள் ஜஸ்வந்தியின் அழகிய போட்டோஷூட் புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகின்றன. நெடிபோடிசம் என்பது சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒன்று. பாலிவுட்டில் அது சர்ச்சையானதற்கு காரணம், அங்கு மற்ற நடிகர் நடிகைகளை விட வாரிசு நடிகர் நடிகைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதுதான். ஆனால் ஹாலிவுட்டில் நெடிபோடிசம் பெரிய பிரச்சனையாகவே இருந்ததில்லை. இங்கு வாரிசு நடிகராக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, திறமை இருந்தால்தான் அவர்களால் அடுத்தடுத்த உயரங்களை தொட முடியும். அதற்கு முக்கிய எடுத்துக்காட்டு விஜய் மற்றும் சூர்யா. ஹாலிவுட்டில் சமீப காலமாக இயக்குநர்களின் மகள்கள் ஹீரோயினாக களமிறங்கி கலக்கி வருகின்றனர். இயக்குனர் சங்கரின் மகள் அதிதி சங்கர் தற்போது ஹாலிவுட்டில் பிஸியான ஹீரோயினாக வலம் வருகிறார். விருமன், மாவீரன் என இரண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களில் ஹீரோயினியாக நடித்த அதிதி ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி நகர்ந்து வருகிறார். அதேபோல் தமிழில் மைனா, கும்கி, கயல் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பிரபு சாலமனின் மகள் ஹேசல் ஷைனியும் விரைவில் ஹீரோயினியாக அறிமுகமாக உள்ளார். தனது தந்தை பிரபு சாலமன் இயக்கத்தில் உருவாக உள்ள புதிய படத்தில் வனிதாவின் மகன் ஸ்ரீஹரிக்கு ஜோடியாக நடிக்க உள்ளாராம். இப்படி இயக்குநர்களின் மகள்கள் அடுத்தடுத்து களமிறங்கி வரும் நிலையில் அந்த வரிசையில் மற்றொரு இயக்குனரின் மகளும் விரைவில் ஹாலிவுட் பக்கம் தலை காட்ட உள்ளார் போல தெரிகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் கே.எஸ். ரவிக்குமாரின் இளைய மகள் ஜஸ்வந்தி தான். சினிமா ஹீரோயின்களுக்கே டஃப் கொடுக்கும் ஜஸ்வந்தி இன்ஸ்டாவில் விதவிதமாக போட்டோஷூட் நடத்தி அதன் புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார். போற போக்கை பார்த்தால் அவரும் விரைவில் ஹீரோயினியாக களமிறங்கி விடுவார் போல தெரிகிறது.